இறைவனால் மிகவும் உயர்த்தப்பட்ட புனித யோசேப்பே ஞானத்தின் தொடக்கமாகிய இறை அச்சத்தை நான் பெற செய்தருளும் விண்ணிலும் மண்ணிலும் நடைபெறும் செயல்கள் அனைத்தும் இறைவனின் மகத்துவத்தையும் வல்லமையையும் காட்டுவதால் என்னில் எவ்வளவோ பயங்கரங்கள் உண்டாகியிருக்க வேண்டும் என் நினைவுகளும் சொல்களும் செயல்களும் இறை அச்சத்தால் நடைபெறாமல் கெட்டுப்போன என் சுய சிந்தனையால் செயல்படுத்தப்பட்டுள்ளதை நினைத்து நான் மிகவும் வேதனைப்படுகிறேன் இறைவனின் கட்டளைகளுக்கும் இறை வார்த்தைகளுக்கும் என் மனம் பயப்படாமல் உலக இச்சைகளுக்கும் மாயைகளுக்கும் கீழ்ப்படிவதால் என் புலம்பல்கள் அதிகரித்துள்ளன இறைவனின் கட்டளைகளை புறக்கணிப்பவனை இறைவன் புறக்கணிப்பார் என்பதை நினைத்து நான் நடுங்குகிறேன் நீர் சிறுவயது வயது முதல் இறைவனின் சகாயத்தை பெற்றிருந்தீர் என் அசட்டைத்தனத்தாலும் மந்த குணத்தாலும் இறைவனின் கோபத்திற்கு உள்ளாகாதபடி அருமையான இறை அச்சத்தை நான் பெற செய்தருளும் நான் இறப்பிற்கும் நோய்க்கும் துக்கத்திற்கும் துயரத்திற்கும் அஞ்சாமல் என் பாவங்களையும் சாத்தானின் செயல்களையும் சோதனைகளையும் விட்டு நான் என்னையே விலக்கிக்கொள்ள கொள்ள செய்தருளும் நான் என் எதிரிக்கு அஞ்சுவது போல என்னை படைத்த ஆண்டவருக்கு அஞ்சாமல் ஒரு பிள்ளை தன் தந்தைக்கு அஞ்சுவது போல அன்பு நிறைந்த அச்சத்தை நான் பெற செய்தருளும் துன்பங்களாலும் தொல்லைகளாலும் என் சொந்த பலவீனங்களாலும் சோதனைகளினாலும் நான் தளராமல் அன்பிற்குரிய இறை அச்சத்தால் என் ஆன்மா பலம் பெற்று நிலைத்திருக்க எனக்காக இறைவனை மன்றாடும் நான் செய்யும் எல்லா செயல்களிலும் இறைவனின் வல்லமையும் ஞானத்தையும் திருவுள்ளத்தையும் சிந்தித்து இறை அச்சம் கொண்டு இவ்வுலக துன்பங்களுக்கு நான் அஞ்சாதிருக்க அருள் புரிந்தருளும் இவ்வுலக செல்வங்களுக்கும் ஆடம்பரங்களுக்கும் என் மனது இசைந்து விடாமல் ஞானமற்ற உலக கற்பனைகளுக்கும் பயப்படாமல் உள்ளத்தாலும் உடலாலும் இறைவனுக்கு அஞ்சி அவருக்கு அஞ்சுபவர்களுக்கு அவர் தரும் வாக்குறுதிகளையும் மீட்பையும் இரக்கத்தையும் அருளையும் ஆசீர்வாதத்தையும் ஞானத்தையும் சகாயத்தையும் நிலையான வாழ்வையும் பேரின்பத்தையும் அடைய எனக்காக வேண்டிக்கொள்ளும் ஆமேன் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையை உமது பெயர் தூயதென போற்ற பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தை மகன் தூயாவியின் பெயராலே ஆமேன்